வணக்கம், வாழ்க வளமுடன். தலவிருட்சங்கிற தலைப்பில் பல பதிவுகள். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆலமரம். இது எங்கே தலவிருட்சமாக இருக்குதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்குவோம். நீலகிரி மாவட்டம் மஞ்சக்கம்பைங்கிற ஊரில் அருள்மிகு ஹெத்தையம்மன் உடனுறை அருள்மிகு நாகராஜர் திருக்கோயில் தலவிருட்சமாக இருப்பது ஆலமரம். இந்த தெய்வீக மூலிகையின் மகத்துவம் பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆலமரத்து பால், இலைகள், பட்டை, கனிகள், விதைகள், மொட்டுகள், வேர், விழுதுகள் யாவும் மருந்தாக பயன்படுகிறது. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அவர்களின் உடல் நலனை பொறுத்து தினசரி ஒரு ஸ்பூன் பாலில் கலந்து அருந்தலாம். எதை என்ன பார்த்தோம்னா இந்த விழுதுகளை. ஆலம் பழத்தை பொடி செய்து சர்க்கரை கலந்து சாப்பிட்டு வர மூல நோய் குணமாகும். சரும பளபளப்பிற்கு ஆலம்பழம் ஏற்றது. குளியல் சோப்பு தயாரிப்பதில் பயன்படுத்தப்படுகிறது. ஆலம்பழம் தசை வலிகளை நீக்கும். இது பெண்களின் மாதவிலக்கு பிரச்சனைகளை தீர்க்க வல்லது. பல்வலி மற்றும் பல வலிகளில் ஆலம் பொடியினை, அதாவது ஆலம் மொட்டினை வாயில் அடக்கி கொண்டிருந்தால் பல்வலி குணமாகும். அதே போல் வலிகளுக்கு மேல் பூச்சாக பற்றாக அந்த பூவை அரைச்சி போடலாம். பூக்காம்புகளை அத்திமரப்பட்டையில் கலந்து பவுடராக்கி கொண்டு அதனோட சம எடையுள்ள சர்க்கரையை சேர்த்து பாலுடன் சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் உடல் வலுவாகும். ஆலமரத்து பட்டை உலர்த்தி அரைத்து சம அளவு வெண்ணெய் கலந்து காலை மாலை வேளையில் 4 கிராம் அளவு சாப்பிட்டு வந்தால் வெள்ளைப்படும் நோய் தீர்ந்து போகும். கர்ப்பப்பை வீக்கத்தை குணப்படுத்த இதனை 6 கிராம் அளவு வரையில் பாலுடன் கலந்து கொடுக்கலாம். ஆலம் மரத்தின் பழங்கள் உலர வைத்து அரைத்து 12 கிராம் அளவு எடுத்து பாலுடன் கலந்து குடித்தால் உடல் வலிமை அதிகரிக்கும். ஞாபகம் மறதிங்கிற ஒரு நோயும் தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இல்லாமல் நம்ம ஆலமரத்தை பற்றி, இதன் பயன்பாடுகளை பற்றி ஏற்கனவே சில பதிவுகள் நம்ம யூடியூப் சேனலில் உண்டு. அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. வாழ்க வளமுடன்.